அல்லேலூயா. உற்சாகம் அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட தேவ சமூகத்தில் கூடி கர்த்தரை ஆராதிக்கும்படியாக, ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியாக, ஆண்டவர் கொடுத்த மேலான கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துவாராக. அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கு. கழித்த வாரத்தில் ஒரு காரியத்தை நாம் தியானிக்கும்படியான கிருபைகளை கர்த்தர் நம்மை தந்தார். சாத்தானுடைய நாமங்கள் என்ன, அவன் செய்கிற அந்த கிரியைகள் என்ன என்பதை குறித்து சில காரியங்களை கற்றுக் கொடுக்கும்படியான ஒரு கிருபை கர்த்தர் தந்தார். அதை கற்றுக்கொள்ளும்படியாக அவனுடைய சகல தந்திரங்களை நாம் புரிந்து கொள்ளும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் தந்தபடியினாலே ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அல்லேலூயா. அதற்காக ஆண்டவர் நன்றி செலுத்த. ஏனென்று சொன்னால் பிரியமானவர்களே, அதை குறித்து அன்றைக்கு சில காரியங்களை நாம் தியானிக்கும்படியாக இருக்கிறோம். ஆவியானவரோடு கூட இடைபடுவாராக. வேதம் என்ன சொல்கிறது? மத்தேயு 4வது அதிகாரம் 1வது வசனம்.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு அவர் கொண்டு போகப்பட்டார். அல்லேலூயா. இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு அவர் யார் கொண்டு போனார்? ஆவியானவரை வனாந்தரத்துக்கு என்ன செய்கிறார்? ஆவியானவர் ஆண்டவராய் இயேசுவை யாருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறார்கள்? பிசாசுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறார். எதற்காக? அவன் சோதிக்கணும். அல்லேலூயா. இவர் அவனை ஜெயிக்கிறவனாய் இவர் மாற வேண்டும். அதுதான் தேவ திட்டமாக. ஏன்னா சாத்தானுடைய சகல அதிகாரமும் மூன்று கிரியைகளுக்குள் அடங்கியிருக்கிறது. ஒன்று உலகம், இன்னொன்று மாமிசம், இன்னொன்று பிசாசு. இந்த மூன்று கிரியைகள் தான் ஒரு மனிதனை விழப்பண்ணும். ஒரு மனிதனை ஆட்கொள்ளுகிற பாவங்களில் மூன்று, அதான் முச்சத்துருக்கள் என்று நாம் சொல்லுவோம். உலகம், மாமிசம், பிசாசு. உலகத்துக்கு அடிமையாக அந்த மனிதன் உலகத்தை யாருமே கிடையாது. எந்த மனுஷன் உலகத்துக்கு அவன் அடிமையா இருப்பான். நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது சரீரத்துக்கு அவன் அடிமையாக இருப்பான். மூன்றாவது பிசாசுடைய கிரியைகளுக்கு அடிமையாகி பாவத்தை அதிகமாக அவன் பிறப்பித்துக் கொண்டே இருப்பான். இந்த மூன்று கிரியைகளும் பிரியமானவர்களே தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். இந்த மூன்று காரியத்தை தான் ஆண்டவராய் இயேசுடைய வாழ்க்கையிலே அவன் கொண்டு வந்தான். அல்லேலூயா. அவரை விழப்பண்ணும்படியாக, அவரை விழப்பண்ணி முழு உலகத்தை பாவத்துக்குள்ளே கொண்டு வரும்படியாக அவன் செய்த தந்திரம் தான் மத்தேயு 4வது அதிகாரத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம். பிரியமானவர்களே, இதை ஆண்டவராய் இயேசு தம்முடைய வார்த்தையினாலே அவர் மேற்கொள்ளுகிறவராய் அவர் மாறினார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சாத்தானை ஜெயிக்கிற ஒரே வழி என் தேவனுடைய வார்த்தை மாத்திரமே. அல்லேலூயா.
அல்லேலூயா. வார்த்தை அனுப்பிதான் ஆண்டவராய் இயேசு. நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வாரத்தில் அதை குறித்து நாம் தெளிவாக நாம் தியானிக்கும்படியாக இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு காரியத்தை மட்டும் நான் காண்பித்துக் கொடுக்கும்படியாக இருக்கிறோம். அவனுடைய தந்திரங்கள் பிரியமானவர்களே, அது நம்மை சுற்றிலும் நடக்கிற ஒரு காரியம். அவனுடைய கிரியைகள் நம்மை சுற்றிலும் நடக்கிற ஒரு காரியம். எப்படின்னா, புதுசா ஒண்ணு உள்ள என்ன செய்ய மாட்டான், கொண்டு வரவே மாட்டான், கொண்டு வர மாட்டான். ஏன்னா புதுசா என்ன நமக்கு தெரியும், இது புதுசு. ஆனா வழக்கமாக நாம் செய்கிற கிரியைகள், வழக்கமாக செய்கிற நம்முடைய காரியங்கள் மூலமா தான் நம்மை அவன் விழ பண்ணுவான். இதைத்தான் நம்ம ஆதியாகமத்தில் பார்க்கிறோம். அப்படிதானா? ஏதேன் தோட்டத்தை கர்த்தர் என்ன சொன்னார்? பழத்தை புசிக்கக்கூடாதுன்னு சொன்னார். அப்படிதானா? அப்ப அந்த பழம் எங்கதான் இருந்தது? அந்த மரம் எங்க இருந்துச்சு? ஏதேன் தோட்டத்துக்குள்ளதான் இருந்துச்சு. ஆதாம் ஏவாளும் அடிக்கடி பார்க்கிற ஒரு பழம் அது. நல்லா புரிஞ்சுக்கணும். தோட்டம் முழுவதும் அவர்கள் உலாவி வரும்போது அடிக்கடி அவர்கள் பார்க்கிற, தினந்தோறும் அவர்கள் பார்க்கிற ஒரு பழம் தான் அது. அதை பார்க்கும் போதெல்லாம் என்ன வரும்? ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஆண்டவர் சொல்லியிருக்கார். நம்ம சொல்றோம், நம்ம பாருங்க, ஒரு பொருளை ஒரு பிள்ளைங்க தொடாதன்னு சொன்னா கண்ணெல்லாம் எங்கதான் இருக்கும்? அது எங்க சுத்தி இருந்தாலும் அங்கதான் இருக்கும். ஒரு செயலை செய்யாதன்னு சொன்னா அதை செய்யாம தான் தூக்கம். ஏன்னா அதுதான் அவருடைய தந்திரம். ஆண்டவர் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுகிறாரோ அதை செய்ய தூண்டி அந்த காரியத்தை செய்து தேவனை விட்டு நம்மை பிரிப்பது அவருடைய தந்திரங்களே மகா பெரிய ஒரு காரியம். அப்படியானால் பிசாசுடைய நோக்கம் என்ன? நாம் பாவத்தில் இருப்பதுதான் அவருடைய நோக்கம். ஏன் என்று சொன்னால், பாவம் தான் தேவனை நம்ம என்ன செய்யும்? பிரிக்கும். வாசிக்கலாம். ஏசாயா 59:2 என்ன சொல்லுகிறது? ஏசாயா 50, உங்கள் அக்கிரமங்களே,
உங்கள் அக்கிரமங்களே உங்கள் தேவனுக்கு நடுவாக
அது உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கு நடுவாக பிரிவினை உருவாக்கும்.
பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களோ அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
உங்கள் பாவங்கள் அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு. அப்ப நம்மையும் தேவனை பிரிப்பது என்னது? பாவம். நம்மையும் தேவனை பிரிப்பது நம்முடைய அக்கிரமம். அப்ப இந்த பாவத்துக்குள்ளே நம்மை வைத்திருப்பது யாருடைய திட்டம்? சாத்தானுடைய மகா பெரிய திட்டம் அதுதான். அதனாலதான் உலகம், மாமிசம், பிசாசு இந்த மூன்றுக்குள்ளே நம்ம வச்சிருக்கோம். இதை விட்டு வெளியே என்ன செய்ய மாட்டான், அவன் கொண்டு வரமாட்டான். அதுதான் அவனுடைய தந்திரம். அவனுடைய காரியங்கள் இந்த மூன்று காரியங்களை சுற்றியே இருக்கும். அதுதான் அவனுடைய பெரிய ஒரு காரியம். எனவே தான் அவன் புதிதான ஒரு காரியத்தை அவன் கொண்டு வருவதில்லை. நாம் செய்கிற காரியங்கள், நம்மை சுற்றிலும் நடக்கிற காரியங்களை நமக்கு காண்பித்து நம்மை பாவத்துக்குள்ளே விழ வைப்பது அவனுடைய தந்திரங்களில் ஒரு தந்திரம். அதைத்தான் ஆண்டவராய் இயேசு வாழ்க்கையில அவன் கொண்டு வந்தார். ஆனால் அவர் மேற்கொள்ளுகிறவராக இருந்தார். அல்லேலூயா. உற்சாகம், அல்லேலூயா. அவர் சாத்தானை அவர் ஜெயிக்கிறவராக இருந்தார். அவருடைய சகல தந்திரங்களை அவர் மேற்கொள்ளுகிறவராக அவர் மாறினார். அவர் உலகத்தை ஜெயித்தார், அவர் மாம்சத்தை ஜெயித்தார், சாத்தானுடைய கிரியைகளை அவர் மேற்கொண்டார். எல்லாவற்றையும் மேற்கொண்டபடினால தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையில நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவராகவும் அவர் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை ஆண்டவராய் இயேசுவை குறித்து எழுதும்போது அவன் தெளிவான ஒரு காரியத்தை அவன் பதிவு பண்ணுகிறான். அவன் நன்மை செய்கிறவராகவும் பிசாசு பிடியில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவர் சுற்றி திரிந்தார். அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 38வது வசனத்தை வாசிக்கலாம்.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும்
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு
தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே அவன் நன்மை செய்கிறவனாயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராகவும் அவர் சுற்றி திரிந்தார்.
அவர் நன்மை பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் சுகமாக்குறவரை சுற்றித் திரிந்தார்.
அல்லேலூயா. அவர் பிசாத்தானை அவர் ஜெயித்தபடினாலே, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினாலே, சாத்தானுடைய சகல கிரியை அவர் மேற்கொண்டபடினாலே அவர் என்ன செய்கிறார்? பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் அவர் விடுவிக்கிறவராய் அவர் மாறினார். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு தன்னுடைய ஊழியத்தின் பாதையில் அவர் பயன்படுத்தும் ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். நான் தேவனுடைய விரலினாலே பிசாசுகளை துரத்துகிறபடினாலே தேவ ராஜ்யம் உங்களுக்குள்ளே வந்திருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் தன்னுடைய வார்த்தை பயன்படுத்தி நீங்கள் நான் அறிந்து கொள்ளலாம். நான் தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறோம், விரலினாலே அல்ல, தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறபடினாலே. மத்தேயு சுவிசேஷம் 12வது அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்கும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். வாசிக்கலாம்.
நான் தேவனுடைய
நான் தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறபடியால் தேவனுடைய ராஜ்யம்.
பிசாசுகளை தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறது.
அப்போ பிசாசுடைய கிரியை நம்ம விட்டு மாறினா தேவ ராஜ்யம் நமக்குள்ள என்ன செய்யும்? வந்துவிடும். தேவ ராஜ்யம் நமக்குள்ள வந்துன்னா சகலவித ஆசீர்வாதம் நினைச்சு பெற்றுக்கொள்ள. ஏன்னா நமக்குள்ள தேவ ராஜ்யம் வரும்போது நம்மை ஆளுகை யார் ஆளுகை செய்வா? தேவன் ஆளுகை செய்வார். அல்லேலூயா. அதுவரை நமக்குள்ள இருப்பது என்ன ராஜ்யம்? பிசாசுடைய சாத்தானுடைய ராஜ்யம் தான் நமக்குள்ள இருக்கும். எனவே தான் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறோம். ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறோம், கர்த்தருடைய மகிமை இழந்து நிற்கிறோம், அவருடைய கிருபை இழந்து நிற்கிறோம், அவருடைய வரங்களை இழந்து நிற்கிறோம், கர்த்தர் உங்களுக்கு வைத்த தாலந்துகளை இழந்து நிற்கிறோம். எல்லாவற்றையும் இழந்து. ஏன்னா சாத்தானுடைய ராஜ்யம், பிசாசுடைய ராஜ்யம் நமக்குள்ள இருக்கிறது. எனவே என் ஆண்டவராய் இயேசு தேவனுடைய ஆவியினாலே பரிசுத்த ஆவியினால அவர் பிசாசுகளை அவர் துரத்துகிறபடினால நமக்குள்ள இருக்கிற தேவ ராஜ்யம், சாரி, சாத்தானுடைய ராஜ்யம் நிர்மூலமாக்கப்பட்டு நமக்குள்ள தேவ ராஜ்யம் அது கட்டி எழுப்பப்படக்கூடியதாக இருக்கிறது. அல்லேலூயா. எனவே ஆண்டவர் சொன்னார், நான் தேவனுடைய ஆவியினால பிசாசை துரத்தபடினால் தேவ ராஜ்யம் எங்க வந்திருக்கு? நம்மளிடம் வந்திருக்கு. அல்லேலூயா. அப்ப தேவராஜ்யம் எங்க இருக்குது? நமக்குள்ளதான் இருக்குது. அந்த ராஜ்யம் நமக்குள்ள எழுப்பப்படணும்னு சொன்னா நமக்குள்ள இருக்கிற சாத்தானுடைய ராஜ்யம் என்ன செய்யணும்? நிர்மூலமாக்க அவனுடைய ராஜ்யம் தகர்க்கப்பட வேண்டும். அவனுடைய ராஜ்யம் தகர்க்கப்பட்டால் மாத்திரமே தேவ ராஜ்யம் நமக்குள்ளே கட்டி எழுப்பப்படும். அதை கட்டி எழுப்பப்படணும்னா ஒரே ஒரு காரியம், அவருடைய வார்த்தை மாத்திரமே. அல்லேலூயா. உற்சாகம். அல்லேலூயா. அவருடைய வார்த்தை. எனவே தான் பிரியமானவர்களே, நான் தான் முதல்ல சொன்னேன், அவர் நம்மை பாவம் செய்யும்படியாக பாவத்துக்குள்ளே நம்ம வைத்து தேவ ராஜ்யம் நமக்குள்ளே வராதபடிக்கு, நாம் பரிசுத்தமாய் வாழாதபடிக்கு, தேவ ராஜ்யம் நமக்குள்ளே வராதபடிக்கு அவன் தடை செய்கிற ஒருவனாய் அவன் இருந்து கொண்டிருக்கிறான். அப்ப தேவ ராஜ்யம் எனக்குள்ள வரணும்னு சொன்னா சாத்தானுடைய ராஜ்யம் என்ன செய்யணும்? தகர்க்கப்பட வேண்டும். சாத்தானுடைய ராஜ்யம் தகர்க்கப்படணும்னு சொன்னா என் ஆண்டவராய் இயேசு பயன்படுத்துறது தேவனுடைய வார்த்தை மாத்திரம். அல்லேலூயா. அதே போல தேவ வார்த்தை நாம் பயன்படுத்துவோம் என்று சொன்னால் நிச்சயமாக பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஜெயம் கொள்ளுகிற பிள்ளைகளாக மாற முடியும். வேதம் என்ன சொல்கிறது? சங்கீதம் 119வது சங்கீதம் 11வது வசனத்துல தாவீது ஒரு வார்த்தையை அவன் பயன்படுத்துகிறார். நாம் வாசிக்கலாம். 119வது சங்கீதம் 11வது வசனம்.
நான் உமக்கு விரோதமாய்
நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வாக்கை
பாவம் செய்யாதபடி உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைக்கிறேன்.
என் இருதயத்தில் வைத்து வைக்கிறேன். அல்லேலூயா. அப்போ நான் தாவீதோட வார்த்தை பாருங்க, நான் பாவம் செய்யாதபடிக்கு, நான் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வார்த்தையை என் இருதயத்தில் நான் வைத்த வாக்கை, வாக்கு வார்த்தை, அவருடைய வார்த்தையை அவன் இருதயத்தில் வைத்து வைக்கிறான். நாட்களே பைபிள் சொசைட்டில வருவாங்க சொன்ன ஒரு வார்த்தை தான், வேதத்தை நான் சுமந்துட்டு போன போறாது, வேதத்தை என் உள்ளத்துல சுமக்கணும். அல்லேலூயா. என் இருதயத்தை சுமக்கணும். தாவீது அதான் சொன்னான், அவனுடைய வேதத்தை இருதயத்தை அவன் சுமந்தான். கர்த்தருடைய வார்த்தை தன்னுடைய இருதயத்துல அவன் சுமக்கிறவனாய் மாறினபடினால்தான் கர்த்தர் அவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். என் ஆண்டவருக்காக அவனும் சாட்சியுள்ள வாழ்க்கை அவனால் வாழ முடிந்தது. அல்லேலூயா. அவனும் பிரியமானவர்களே எல்லாவற்றையும் மேற்கொண்டவனாய் அவனாலும் மாற முடிந்தது என்பதை மறந்துவிடக்கூடாது. பழைய ஏற்பாட்டில் நீங்க எஸ்ராவை எடுத்து பார்ப்பீங்கன்னு சொன்னா, எஸ்ராவின் புஸ்தகத்தை நீங்க திருப்பி பார்க்கும்போது எஸ்ராவுக்கு ஒரு நல்ல ஒரு குணம் இருந்தது. என்ன குணம் தெரியுமா? அவனுக்குள்ள இந்த குணம் என்ன தெரியுமா? பிரியமானவனே, கர்த்தருடைய வார்த்தைக்காக தன்னை முற்றிலுமாக அவன் அர்ப்பணித்தவனாய் வாழ்ந்தவன் எஸ்ரா. ஆண்டவருடைய வார்த்தைக்காக வாழ்ந்தவன். வாசிக்கலாம். எஸ்ரா 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் என்ன சொல்லுது? சாரி, 10ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது?
கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலின் கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும்
கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களை உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை எதற்காக பக்குவப்படுத்தான்?
எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான்.
வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளை நீதி நியாயங்களை உபதேசம். முதல்ல அதை ஆராயணும், ரெண்டாவது அதன்படி நான் நடக்கணும், மூன்றாவது அதை மற்றவர்களுக்கு நான் உபதேசிக்கணும். அதற்காகவே எஸ்ரா தன் இருதயத்தை அவன் பக்குவப்படு. அப்படின்னா அவன் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே நேரத்தை செலவழித்தவன் எஸ்ரா. அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைக்காக தன்னை அர்ப்பணித்தவன் எஸ்ரா. அதே போலதான் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலனாகிய பவுல், அவனை போல நியாயப்பிரமாணத்தை கற்றுக்கொண்டவன் ஒருவனும் இல்லை. கமாலியேலுடைய பாதத்திலிருந்து பிரமாணங்களை கற்றுக்கொண்டவன், அவனை போல வேதத்தை தேர்ந்தவன் எவனும் இல்லை. அவர் எல்லாரும் ராஜ்யங்களை ஜெயிக்கிறவர்களாக மாறினார்கள். அல்லேலூயா. அவர் எல்லாரும் ஆண்டவருக்காக பிரகாசிக்கிற விளக்குகளாய் மாறினார்கள். ஏன் தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தைக்காக தன்னுடைய ஜீவனை அர்ப்பணித்தார்கள். கர்த்தருடைய வார்த்தைக்காக தன்னை முற்றிலுமாக ஒப்பு கொடுத்தவர்களாக இருந்தார்கள். ஆண்டவராக இயேசுவும் வளர்ந்த நாட்களில் அந்த பிரமாணங்களை அவர் கற்று அறிந்தபடினால தான் அந்த பிரமாணத்தை கொண்டு, அந்த தேவனுடைய வார்த்தை கொண்டு அவர் சாத்தானை ஜெயிக்கிறவராய் அவர் மாறினார். அல்லேலூயா. அதே போலதான் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வெளிச்சம் நமக்குள்ளே வரணும்னு சொன்னா கர்த்தருடைய வார்த்தை எங்க இருக்கணும்? என் இருதயத்தில் இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தை என் இருதயத்தில் இருக்கணும். அந்த வார்த்தை எனக்குள்ள இல்லாம நான் எந்த ஒரு காரியத்தை செய்ய முடியாது. ஏன்னா நான் பாவம் செய்ய என்னை தூண்டப்படும் போது, சத்துரு தந்திரமாய் வஞ்சகமாய் பாவம் செய்யும்படி என்னை தூண்டும் போது, எனக்குள்ளே இருந்து புறப்படுகிற தேவனுடைய வார்த்தை என்னை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். அல்லேலூயா. அந்த வார்த்தை தான் எனக்குள்ள உணர்த்தான், டேய், நீ செய்யாதது பாவம், நீ செய்யாத பாவம். எனக்குள்ளே இருந்து என்னை உணர்த்துவது தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை எனக்குள்ளே இருந்து புறப்படும் போது சாத்தானுடைய தந்திரங்கள், அவன் விதைக்கிற அந்த களையை மேற்கொள்ளுகிற வல்லமையை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். அல்லேலூயா. அதே போலதான் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாள் நீங்கள் நான் வேதத்தை தியானிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும்.
எஸ்றாவை போல கர்த்தருடைய வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும், அதன்படி நடக்கிற பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அதைத்தான் கர்த்தருடைய வாழ்க்கையில செய்ய அவர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு மகிமையான ஒரு காரியம் தான். புதிய ஏற்பாட்டில் என் ஆண்டவராக இயேசு கற்றுக்கொண்ட ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை என்ன செய்யும்? விடுதலை ஆக்கும். கர்த்தருடைய வார்த்தை மட்டும் நம்மை விடுதலை பண்ணும். அவருடைய வார்த்தை மட்டும் நம்மை நடத்தும். ஏன்னா அவர் தான் வார்த்தையாக இருந்தார். ஆதியில் அவர் வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தை பிரியமானவர்களே, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு அது உலகத்தை படைக்கிற ஒரு வார்த்தையாக இருந்தது. அது பிரியமானவர்களே, உலகத்தை ஜெயிக்கிற வார்த்தையாக இருந்தது. அது இஸ்ரவேலுக்கு பிரமாணங்களை அந்த வார்த்தை வெளிவந்தது. அந்த வார்த்தை இன்றைக்கு பிரியமான நமக்குள்ளே ஜீவன் பண்ணினது. அந்த வார்த்தை இன்றைக்கு நம்முடைய இருதயத்தில் வைக்கும்படியாக கர்த்தர் வேதத்தின் வழியாக நமக்கு தந்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் தியானிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் நானும் சிந்திக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அந்த வார்த்தை படி நடக்க நம்மை முற்றிலுமாக நம்மை அர்ப்பணிக்கிற பிள்ளைகளாக மாறும்போது கர்த்தர் முற்சத்துருக்களை மேற்கொள்கிற அந்த கிருபைகளை நமக்கும் தந்து நம்மை வழிநடத்த என் தேவன் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு அதைத்தான் செய்தார். இரண்டாவதாக அவனை ஜெயிக்கணும்னு சொன்னா முழங்கால் என்ன செய்யணும்? முடங்கணும். அந்த சொன்னா முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவுகள் யாவும் என் நாமத்தை அறிக்கை பண்ணும். அல்லேலூயா. ஆண்டவராக இயேசுவுடைய முழங்கால் 40 நாட்கள் முடங்கினது. 40 நாள் உபவாசம் தான், உண்ணாமல் புசியாமலும் வனாந்தரத்தில் தனிமையாக எந்த ஒரு காரியத்திலும் தேடாதபடி, எந்த ஒரு சூழ்நிலையோட வாழ்க்கையில கொண்டு வராதபடி தனிமையான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தார். தனியாக சென்றார். 40 நாள் முழங்காலை முடக்கினார். அவர் உலகத்தை ஜெயிக்கிறவராக மாறினார். அல்லேலூயா. ரெண்டாவது நம்ம உலகத்தை ஜெயிக்கணும். ரெண்டாவது பிசாசுடைய கிரியை மேற்கொள்ளணும்னு சொன்னா நம்முடைய முழங்கால் மாத்திரம் தான். நமக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்களை நிர்மூலமாக்கணும்னு சொன்னா முழங்கால் மாத்திரம் தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் துதிக்கிற துதி அது கர்த்தருக்கு இன்பமாக இருக்கும். நீங்க ஆராதிக்க, பாட்டு பாட, ஆராதிக்க ஆராதிக்க அது கர்த்தருக்கு இன்பமா இருக்கும். ஆனா அவரை அங்கிருந்து கீழே கொண்டு வரணும்னு சொன்னா முழங்காலால மட்டும்தான் முடியும். அல்லேலூயா. முழங்கால மட்டும், வேற எதுனாலும் முடியாது. ஆண்டவர் அசைக்கணும்னு சொன்னா, தேவ ராஜ்யத்தை அசைத்து அவரை கொண்டு வரணும்னு சொன்னா நம்முடைய முழங்காலால மட்டும்தான் முடியும். நல்லா புரிஞ்சுக்கணும். முழங்கால முடக்காம தான் தேவனுடைய காரியத்தை கொண்டு வர முடியாது. அவர் துதி மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன் தான், துதியை விரும்புகிற தேவன் தான். அவர் துதிக்கிற இடத்துல அவர் வருகிற தேவன் தான். ஆனா துதியில அவர் மதிமயங்கி இருப்பாரே தவிர அவரை கொண்டு வந்து செயல்பட வைக்கணும்னு சொன்னா முழங்கால் மட்டும்தான். அல்லேலூயா. அந்த முழங்கால் தான் பெரிய காரியங்களை செய்யும். தானியேலுடைய முழங்கால் சிங்கத்தின் வாய்களை கட்டி போட்டது.
தானியேலுடைய முழங்கால் ராஜாவுடைய கட்டளை அவனுக்கு தெரிந்தல்ல, அவனுக்கு தெரிந்தது முழங்கால் யுத்தம். அவனுடைய முழங்கால் பிரியமானவர்களே ஒரு பெரிய ஒரு சிங்கத்தின் வாய்களை கட்டி போட்டான். அனனியா, மீஷாவேல், அசரியாவுடைய முழங்கால் எரிகிற அக்கினி ஜுவாலைக்குள்ளே கர்த்தரை கொண்டு வந்தது. அல்லேலூயா. அக்கினி ஜுவாலை போனாங்க, அந்த கர்த்தரை கொண்டு வந்த அவங்க முழங்கால். நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு மகிமையான ஒரு மகத்துவமுள்ள ஒரு காரியம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக அமெரிக்க பிரியமானவர்களை யுத்தத்தை நடத்தும் போது மோசேயுடைய முழங்கால் இஸ்ரவேல் ஜனங்களை மேற்கொள்ள கிருபை கொடுத்தது. அல்லேலூயா. மோசேயுடைய முழங்கால் தான் இஸ்ரவேல் ஜனங்களை மேற்கொள்ள அது வல்லமை கொடுத்தது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் தான். நமக்கு விரோதமாக நடக்கிற எந்த ஒரு காரியமும் சரி, நமக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஒரு காரியமும் இருந்தாலும் சரி, முழங்கால மடக்கி பாருங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் உடைத்தெறிவார். அல்லேலூயா. எல்லாவற்றையும் தகர்த்தெறிந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்னாலே அவர் கடந்து செல்லுகிறவராக இருப்பார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை தடைகளை கர்த்தர் நிர்மூலமாக்கினார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தேவ ராஜ்யம் செங்கடலை செயல்பட்டது. தேவனுடைய ராஜ்யம் நம்ம நினைக்கிறோம் மோசே கோலை நீட்டான் செங்கடல் இல்ல, தேவனுடைய ஆளுகை செங்கடலை கடந்து வந்தது. கோல் என்பது செங்கோல், அது ராஜாவுடைய கரத்தில் இருக்கக்கூடிய கோல். யூதாவின் ராஜசிங்கமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அந்த ஆட்சி தேவனுடைய ஆளுகை. மோசே கோலை நீட்டின போது, அந்த செங்கோல் நீட்டப்பட்ட போது தேவனுடைய ஆளுகை அந்த கடல் மேல் இறங்கினபடினாலே கடல் இரண்டாக விழுந்த. தேவனுடைய ஆளுகைக்கு முன்னால் கடல் என்ன நிற்க முடியல. அதே போல தேவ ராஜ்யம் நமக்குள்ள வந்துன்னா நமக்கு விரோதமா என்ன எழும்பினா யாரும் நிற்கவே முடியாத. கர்த்தர் எல்லாத்தையும் நிர்மூலமாக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பெரிய ஒரு காரியம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அப்போ சாத்தானுடைய ராஜ்யத்தை நிர்மூலமாக்கணும்னு சொன்னா, அவனுடைய சகல தந்திரங்களை நீங்கள் மேற்கொள்ளணும்னு சொன்னா, அவனுடைய சகல கிரியைகளை நான் மேற்கொள்ளுகிற பிள்ளைகளை மாறணும்னு சொன்னா, அதோடு கூட உலக மாமிச பிசாசின் முச்சந்திரங்கள் மேற்கொள்ளணும். ரெண்டே காரியம் நான் கற்றுக் கொடுத்தேன். ஒன்று தேவனுடைய வார்த்தை, இன்னொன்று முழங்கால். அல்லேலூயா. இந்த ரெண்டை தவிர நீங்க என்ன செய்தாலும் சரி, சாத்தானை ஒண்ணுமே செய்ய முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அவனை தகர்க்க சொன்னா கர்த்தருடைய வார்த்தையும் நம்முடைய முழங்கால் மட்டும்தான். இந்த ரெண்டு எங்க இருக்குதோ அங்க தேவனுடைய ஆளுகை செயல்படும்.
அந்த ரெண்டு எங்க இருக்கிறதோ அங்க கர்த்தருடைய வல்லமை செயல்பட ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு எங்க இருக்கிறதோ அங்க கர்த்தருடைய கிருபை வெளிப்பட ஆரம்பிக்கும். அல்லேலூயா. வாழ்க்கையில எதை இழந்திருந்தாலும் சரி, எந்த காரியத்தை எதிர்பார்த்திருந்தாலும் சரி, முழங்கால முடக்கி பாருங்க தேவ சமூகத்துல. கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ண வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதம் எழும்பினாலும் சரி, உங்களுக்கு விரோதமாக எந்த காரியம்னா சரி, நீங்க யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. முழங்கால முடக்கினால் போதும், கர்த்தருடைய ராஜ்யங்களை கர்த்தர் நிர்மூலமாக்குவார். அல்லேலூயா. யோசபாத்துக்கு விரோதமாக மூன்று ராஜ்யங்கள் எழும்பின. நான் ஏற்கனவே சொன்னேன், மூணு பேர் வேற இல்லை, எல்லாம் சகோதரர் தான். மூணு பேரு யோசபாத்து விரோதமாக. யோசபாத் பக்கத்துல போய் ராஜாவை கூப்பிடல, பக்கத்துல போய் எதிரி வந்திருக்காங்க நீ ஓடி வாங்கன்னு அவன் கூப்பிடல. அவனுக்கு தந்தது ஜனங்கள் எல்லாரையும் கூப்பிட்டான். ஏ வாங்கப்பா, எல்லாரும் வாங்க. ஜனங்களை கூப்பிட்டான், உபவாசத்தை கூட்டினான், ஜனங்களுடைய முழங்காலை முடங்க வச்சான். கர்த்தர் அவனுக்கு எதிராக வந்த அந்த மூன்று பேருக்குள்ளே கர்த்தர் ஒரு குழப்பத்தை உருவாக்கி ஒருவர் வெட்டி சீரழியும்படியான கிருபைகளை கர்த்தர் செய்தார். அல்லேலூயா. யோசபாத் சும்மா தான் இருந்தான். ஏன்? முழங்கால். இதெல்லாம் கர்த்தர் நமக்கு வைத்த சாட்சிகள். எனவே பிரியமானவர்களே, எந்த நிலைமை எந்த சூழ்நிலை சரி, உங்க முழங்கால் நீங்க முடக்கும் போது கர்த்தர் உங்களை ஜெயித்து தர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. எந்த ஒரு காரணம் சரி, கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க கற்றுக்கொள்ளுங்க. வார்த்தை உங்கள் இருதயத்தில் வைத்து அந்த வார்த்தையை பயன்படுத்துங்க. எங்களுக்கு தெரிந்த ஒரு ஊழியக்காரர், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சொல்லுங்க ஞாபகம் இல்லை. கழிந்த வீட்டுக்கு கொண்டு ஆராதனைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்த ஊழியக்காரர் மார்ட்டினுடைய மனைவி அமுதா, அவ ஜெபிக்கும் போதெல்லாம் அவ ஜெபம் பண்ண, நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்க முடியல. ஆனா அவ ஜெபம் பண்ண சொன்னா ஒவ்வொரு ஜெபத்திலையும் கர்த்தருடைய வார்த்தை வார்த்தை ஆண்டவரே சொன்னீங்களே எனக்கு செய்யுங்க, இந்த வார்த்தை நீங்க சொன்னீங்களே அதை செய்யுங்க. அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட அந்த ஜெபம், நீங்க அவருடைய ஜெபத்தை கேட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவர் ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்துல தேவனுடைய வார்த்தை தான் அதிகமா வெளியே வரும். அந்த தேவனுடைய வார்த்தையை சொல்லி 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 தான் அவர் ஜெபிக்கிற ஒரு சகோதரி, எங்க கூட ட்ரைனிங் எடுத்த ஒரு சகோதரி. எனக்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற மகப்பெரிய ஒரு ஜெயம். அல்லேலூயா. அந்த வார்த்தை நமக்குள்ள இருக்கும்போது தான், அதான் தாவீது சொன்னார், பாவம் செய்யாதபடி இந்த வார்த்தையை என் இருதயத்தில் நான் வைத்து வைக்கிறேன். அதே போல தேவனுடைய வார்த்தையை நீங்கள் தியானித்து எஸ்றாவை போல அதற்குள்ளே உங்களை அர்ப்பணித்து ஆண்டவராக இயேசுவை போல முழங்காலை முடக்கி பரலோகத்தை தேவன் நோக்கி பார்ப்பீங்கன்னு சொன்னா கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதித்து நமக்கு விரோதமாக எழும்புகிற சகல கிரியைகளையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி போட்டு கர்த்தர் நம்மை நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நம்மை தரும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தை அர்ப்பணித்து கடந்து செல்வோமா? கர்த்தர் அவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம்.